உங்கள் அனைவருக்கும் என்னுடைய முதற்கண் வணக்கத்தை அன்போடு நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த நேரத்தில் இந்த இடத்தில் நாம் ஒரு பெரியவரை கண்டிப்பாக நினைவு கூர்ந்துதான் ஆக வேண்டும். இந்த சேந்தமங்கலத்தின் புகழை பார் முழுவதும் கொண்டு செல்ல வேண்டும் என்பதற்காக அயராது பாடுபட்டு சேந்தமங்கலத்தின் வரலாற்றை உச்சிக்கு கொண்டு சென்றவர் நம்முடைய நினைவில் வாழக்கூடிய ஐயா பெரியவர் வண்டிபாளையத்தார் அவர்கள். அவருடைய நினைவை நாம் என்றென்றும் பாராட்ட வேண்டும். ஏனென்றால் அவர் மட்டும் இதில் சுணக்கம் காட்டியிருந்தால் இந்திய அரசுடைய தொல்லியல் துறை கட்டுப்பாட்டிற்கு இந்த கோயிலும் போயிருக்காது, இங்கே இருக்கிற கல்வெட்டுகளும் வெளியே வந்திருக்காது, சேந்தமங்கலத்துடைய வரலாறும் வெளியுள்ளவருக்கு தெரிஞ்சிருக்காது. அவருடைய அடியினையொற்றி அவருடைய பெருமகனார் இந்த நிகழ்வினை ஆண்டுதோறும் சிறப்பாக நடத்தி வருகிறார். அவருக்கு முதலில் உங்களின் சார்பாக என்னுடைய மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றேன். அன்பிற்கினியவர்களே, 2006ஆம் வருஷம் நான் இங்கே வந்தேன் சேந்தமங்கலத்துக்கு. அப்போது வந்து விழுப்புரம் மாவட்டம், அப்போல்லாம் நீங்கள் விழுப்புரம் மாவட்டத்தில் தான் இருந்தீங்க, இப்போ தான் தனி கொடுத்தனம் போயிட்டீங்க கள்ளக்குறிச்சிக்கு. விழுப்புரம் மாவட்டத்தோடு இருக்கும்போது மாவட்ட ஆட்சித்தலைவர் மரியாதைக்குரிய கா. பாலச்சந்திரன் IAS அவர்களை அழைச்சிட்டு வந்தேன். ஏன்னா அதுக்கு முன்னாடி ஒரு 10 நாளைக்கு முன்னாடி நான் இங்கே வந்திருந்தேன். கோயிலையும் இங்கே இருக்கக்கூடிய நீங்கள் அனைவருமே பார்க்க வேண்டிய ஒரு விஷயம், இங்கே கோயில் கல்வெட்டுகள் மட்டுமல்ல, இங்கே காடவராய Kopperunsinganuடைய இசைக்கும் கைக்குதிரைகள் இருக்குது. அற்புதமான குதிரைகள் இங்கே குளக்கரையில் அமைந்திருக்கிறது. அந்த குதிரையில் என்னன்னாக்கா ஒவ்வொரு இடத்துலையும் வந்து தட்டினீங்கனாக்கா ஒவ்வொரு ஓசை எழுப்பும். ஏ இசை மோகன் சொல்லிட்டு ஒரு இசையை விரும்பக்கூடிய ஒரு அரசன் இந்த பகுதியில் ஆட்சி செய்தான் அல்லவா காடவராய Kopperunsinganuடைய முன்னோர். அப்போ இசையை அவர்கள் போற்றினார்கள் என்பதற்கு எடுத்துக்காட்டாக இருப்பதுதான் இங்கே இருக்கக்கூடிய இரண்டு குதிரைகள். ரெண்டுமே ஒன்றா தான் இருந்தது. சேணத்தில் பூட்டியவாறு இரண்டு குதிரைகளும் ஒன்றாகத்தான் இருந்தது. ஆனாலும் காலப்போக்கில் என்ன ஆயிடுச்சுனாக்கா தனித்தனியாக போயிடுச்சு. நான் வந்து பார்க்கும்போது, அதான் இன்றைக்கி 19 வருஷம் ஆகுது, நான் வந்து பார்க்கும்போது அதில் இன்னொரு குதிரை தனியாக வந்து மண்ணுக்குள்ளே விழுந்து கிடந்தது. அப்போ இதை பார்த்துட்டு அப்போ ஆட்சியர்கிட்ட சொன்னேன், சார் இங்கே இந்த மாதிரி ஒரு வரலாற்று சின்னம் இருக்குது, அதை பாதுகாப்புக்கு ஏதாவது நம்ம நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னேன். அப்போது 2006 இந்த புகைப்படம் தான் மாவட்ட ஆட்சியர் கூட நான் இங்கே வந்துட்டு போனேன். பாலச்சந்திரன் IAS அவர்கள் கூட இந்த இசைக்கும் கல்குதிரை சிற்பத்தை வந்து பார்த்தோம். அப்போது ஆட்சியர் என்ன சொன்னார், ஒரு நடவடிக்கை எடுக்கலாம், இங்கே இருந்து ஏதோ ஒரு வகையில் வந்து குளத்துக்கு போகிறதுக்கும் வழி இல்லை. ரொம்பவும் அந்த சூழ்நிலையை பார்க்கும்பொழுது மனசுக்கு ரொம்பவே கஷ்டமாக இருந்தது. குளத்துக்கு போகிறதுக்கு வழி இல்லை, சுற்றுப்புறம் பார்த்தாக்கா ஒரே இந்த படத்தில் ஆனால் தெளிவாக இருக்குது இடம். ஆனால் ஆட்சியர் வராருன்னொடனே இங்கே எல்லா ஏற்பாடுகளும் அதிகாரிகள் பண்ணிட்டாங்க, இடம் தெளிவாக இருக்கணுங்கிறதுனால. அந்த சிற்பங்கள் இருந்த சூழ்நிலை ரொம்பவுமே மனசுக்கு வந்து வருத்தத்தை ஏற்படுத்தக்கூடியதாகத்தான் இருந்தது.
அப்புறம் ஆட்சியர் சொன்னார், இங்கே இருக்கிறத விட நம்ம விழுப்புரத்தில் கலெக்டர் ஆஃபீஸ்க்கு எடுத்துன்னு போயிடலாம், முகப்புல வந்து வச்சாக்கா நமக்கும் பெருமையாக இருக்கும், அந்த அலுவலகத்துக்கும் ஒரு கம்பீரம் வரும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பேச்சுவார்த்தை நடந்தது. ஆனால் நல்ல வேளையாக அது வந்து அந்த முயற்சி முற்று பெறவில்லை. அது உண்மையிலே நல்லது தான். ஏன்னா 1803 செஞ்சி சுகாதார கேடான நகராக இருக்குது அப்படின்னு தென்னார்காடு மாவட்ட கலெக்டராக இருந்த காரோங்கிறவர் முடிவு பண்ணுறாரு. அப்போ என்ன பண்ணுறாரு, அங்கேருந்த கோட்டை கொத்தளம் எல்லாத்தையும் அழிச்சிடலாம், ஏன்னா மலேரியா நோய் பெருகிறதுக்கு அந்த இடங்கள் தான் காரணமாக இருக்குதுன்னு அரசாங்கத்துக்கு அவர் ஒரு அறிக்கை அனுப்புகிறாரு. சென்னையில் இருக்கக்கூடிய ராஜராஜன் அரசாங்கத்துக்கு ஒரு அறிக்கை அனுப்புகிறார். அந்த அறிக்கை நல்வாய்ப்பாக செயல்படுத்தப்படவில்லை. செயல்படுத்தப்படாததான் இன்னைக்கு யுனெஸ்கோ வரைக்கும் செஞ்சி கோட்டை சென்றிருக்கிறது. நம்முடைய பாரம்பரியம், நம்முடைய வரலாறு மீட்கப்பட்டிருக்கிறது. அந்த வகையில் ஏதோ ஒரு நல்வாய்ப்பாக மாவட்ட ஆட்சியர் விழுப்புரம் அவர்கள் ஒரு முடிவெடுத்திருந்து இதை ஒரு பெரிய டேரஸில் ஏற்றி எடுத்துன்னு போயிடலான்னு எடுத்திருந்தாக்கா அந்த வரலாற்று சின்னம் இங்கே இருந்திருக்காது. ஆனாலும் கூட எனக்கு நினைவு தெரிஞ்சு ஒரு 20 வருஷமாக இந்த கோயில் புனரமைப்பு பணிகள் தொடர்ந்து நடந்து வந்துட்டு இருந்தது. ஏஎஸ்ஐ கட்டுப்பாட்டில் வந்த பிறகு இன்னைக்கு நல்ல வேளையாக அந்த பணிகள் முடிந்திருக்கிறது. அன்பிற்கினியவர்களே, ஒரு விஷயத்தை மட்டும் உங்கள் கவனத்தில் நான் வைக்க விரும்புகிறேன். நீண்ட நேரம் பேசுகிறோம்னு சொன்னாங்க ஐயா அஸ்வத்தாமன்ஜி வந்து நீங்கள் பேசுங்க, கேட்கறதுக்கு நாங்கள் தயாராக இருக்கிறோம் அப்படின்ட்டு. அது அவருடைய பெருந்தன்மையை காட்டுகிறது. ஆனாலும் இதுவல்ல நேரம் என்பதால் வரலாற்றிலே தந்தை மகன் சிறப்பானவர்கள் அப்படின்னு போற்றப்படுறாங்கன்னா ராஜராஜனும் ராஜேந்திர சோழனும் தான் சோழ பேரரசர்கள். சிறந்த தந்தை மகனுக்கு ஒரு எடுத்துக்காட்டாக இருக்கக்கூடியவர்கள். அடுத்து வரலாற்றில் நம்ம பார்க்கணும்னாக்கா முதலாம் Kopperunsinganum இரண்டாம் Kopperunsinganum தான் அந்த இடத்தை பிடித்திருக்கிறார்கள். இன்னமும் கூட அந்த இடத்தை யாராலும் நிரப்ப முடியவில்லை. இன்றைக்கும் பார்க்குறோம், பல இடங்களில் பத்திரிகைகளை தொடர்ச்சியாக பார்க்குறோம், தந்தை மகன் பிரச்சனைகள் எல்லாம் சந்தித்து கொண்டிருக்கிறோம். ஆனால் தந்தை வந்து என்ன பண்ணுறாரு, தெற்கு கோபுரத்தை எடுக்கிறாரு தில்லை தலத்தை. மகன் என்ன பண்ணுறாரு, நீங்கள் தெற்கில் எடுத்தா நாங்கள் கிழக்கில் எடுக்கிறோம்னு சொல்லி கிழக்கு கோபுரத்தை எடுக்கிறாரு. தந்தை வந்து விருது பெயர்கள் திரிபுவன சக்கரவர்த்திகள்னு சொல்லிட்டு விருது பெயரை சூட்டினாக்கா மகன் என்ன பண்ணுறாரு, தமிழ்நாடு காத்த பெருமான்னு பெயரை சூட்டுகிறார். இப்படி தந்தைக்கும் மகனுக்குமான ஆரோக்கியமான ஒரு அரசியல், ஒரு போட்டி இந்த மண்ணின் பெருமையை மீட்டெடுக்க வேண்டும், நிலைநிறுத்த வேண்டும் என்பதிலே இருந்தது. அந்த வகையில் வரலாற்றில் இன்றும் பேசக்கூடியவர்களாக காடவராய பேரரசர்கள், அவர் சிற்றரசர்கள் என்று சொல்ல முடியாது.
பேரரசை நடத்தியவர்கள். ஒரு கட்டத்தில் சோழர்களுக்கு இணையாக இருந்திருக்கிறார்கள், இன்னொரு கட்டத்தில் பாண்டியர்களுக்கு துணையாக இருந்திருக்கிறார்கள். அந்த வகையில் பேரரசை நடத்தியவர்கள் என்ன காரணத்தினாலோ வரலாற்றில் இதுவரை பெரிதும் பேசப்படாமல் இருக்கிறார்கள். கண்டிப்பாக நம்முடைய வரலாற்றில், குறிப்பாக பாடப்புத்தகங்களிலே இவர்களை பற்றிய வரலாறு கண்டிப்பாக இடம்பெற வேண்டும். அந்த வகையில் அதற்கான ஒரு முன்னோட்டமாகத்தான் இது போன்ற நிகழ்வுகளை நாம் எடுத்துக்கொள்ள வேண்டியிருக்கிறது. அது மட்டுமல்ல நண்பர்களே, எனக்கு ரொம்ப பிடிச்சது என்னன்னாக்கா ஒரே ஒரு தகவல் மட்டும் பதிவு செய்கிறேன். திருவண்ணாமலை கல்வெட்டு ஐயா இங்கே நிறைய சொன்னாங்க. அது ரொம்ப அற்புதமான ஒரு கல்வெட்டு. அந்த கல்வெட்டு தொடக்கமே பார்த்தீங்கன்னாக்கா, கமலக்கண்ணன் பல்லவர் பெருமான் சகல புவன சக்கரவர்த்தி அவனியாள பிறந்தான் Kopperunsingan சுழற்காடவன் அப்படின்னு ரொம்ப கமலக்கண்ணன் அப்படின்னு அந்த கண்ணனுடைய புகழை பரப்புற மாதிரி சொல்லிட்டு, அதில் தான் காவலர் தம்பிரான் அவனியாள பிறந்தான் பரதம் உள்ள பெருமாள் மல்லை காவலன் பல்லவர் வேந்தன் வான்புகழ் மல்லை மயிலையும் காஞ்சியும் கொண்டவன் விருதரில் வீரன் காதர் குமாரன் வாட்கொண்ட தேவன் வாழ்வல்ல பெருமாள், இப்படியான விருது பேர்லாம் அதில் இருக்குது. இவங்க பேரில் என்னென்ன ஏற்படுத்தியிருக்காங்கன்னா, வாழ்வல்ல பெருமாள் நெடுந்தோப்பு, தமிழ்நாடு காத்த பெருமாள் தடாகம், காடவ குமாரன் தோப்பு, அவனியாள பிறந்தான் தோப்பு, காடவ குமாரன் தடாகம், பரதம் வல்லான் தோப்பு. இவங்க ஏற்படுத்தின நீர்நிலைகளுக்கெல்லாம் ஒரு அழகான தமிழ் பெயர்களை ஏறக்குறைய 800 ஆண்டுகள் ஆகிறது அவர்கள் இந்த மண்ணை விட்டு சென்று அழகான தமிழை நமக்காக கொடுத்துட்டு சென்றிருக்கிறார்கள். தமிழை மட்டுமல்ல வரலாற்றையும் கொடுத்துட்டு சென்றிருக்கிறார்கள். நான் கூட நினச்சேன், இந்த கெடிலத்துக்கு வரும்போது கொஞ்சம் செம்மண் நிறையவே இருக்குது, இதற்கு என்ன காரணமாக இருக்கும்? வீரமும் குருதியும் இங்கே கலந்திருக்கிற காரணத்தினால் இந்த மண் செம்மண்ணாக காட்சியளிக்கிறதோ என்று கூட எண்ணினேன். அந்த வகையில் நமக்கான வரலாற்றை, நமக்கான வீரத்தை, நமக்கான தமிழை காடவு பெருமக்கள் கொடுத்து சென்றிருக்கிறார்கள். அவர்களை நாம் என்றென்றும் நினைக்க வேண்டும், வரலாற்றில் பதிய வைக்க வேண்டும் என்று கேட்டு இந்த வாய்ப்பினை எனக்கு வழங்கிய நண்பர்களுடைய நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
KSHATRIYAS YouTube சேனலை லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க.